சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற பூண்டி கே கலைவாணன் என்னும் நான்.
அதிரடியான அரசியலுக்கு சொந்தக்காரர், கடும் கோபக்காரர், துணிச்சலுக்கு பெயர் போனவர் என்று உடன்பிறப்புகளால் பேசப்படும் நபர்தான் திருவாரூர் மாவட்ட திமுக செயலாளர் பூண்டி கலைவாணன். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்று சொல்வதை அப்படியே பிரதிபலிப்பவராக இருக்கும் பூண்டி கலைவாணன் தன்னை நம்பி வந்தவர்களை கைவிட மாட்டார் என்று ஆரூர் மாவட்டத்தில் பெயர் எடுத்தவர். தாய் 10 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பது போல தனது அண்ணன் பூண்டி கலைச்செல்வனை காட்டிலும் களத்தில் பரபரவென அரசியல் செய்யும் Kalaignar தொகுதியின் எம்எல்ஏ இவர். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆளுங்கட்சியாக திமுக இருந்தாலும் இல்லை என்றாலும் பூண்டி கலைவாணனை தாண்டி அங்கு எதுவும் நடந்து விடாது. அப்படி கட்சியையும் தொண்டர்களையும் கட்டுக்கோப்பாக வைப்பதில் வல்லவர் என Kalaignar கருணாநிதியாலே பாராட்ட பெற்றவர். அதனால்தான் கருணாநிதி மறைந்த பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தலில் திருவாரூர் தொகுதி எம்எல்ஏவாக கலைவாணனையே போட்டியிட வைத்தார் MKStalin. 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அவருக்கே சீட் கொடுத்து அங்கீகரித்தார். அதோடு மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதிகளில் 3 தொகுதியை வென்று காட்டி திருவாரூர் திமுக கோட்டை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபணம் செய்து காட்டியவர் பூண்டி கலைவாணன். பூண்டி கலைவாணனுக்கு முன்னர் திருவாரூர் மாவட்ட செயலாளராக இருந்தவர் அவரது அண்ணன் பூண்டி கலைச்செல்வன். அதிமுக ஆட்சியின் போது மு.க. ஸ்டாலினை தேரிலே அமர வைத்து சாரதியாக மாறி திருவாரூர் முழுவதும் தேரோட்டி தனது ஆளுமையை நிறுவி காட்டியவர். கடந்த 2007 முன்விரோதம் காரணமாக கலைச்செல்வன் வெட்டி கொல்லப்பட்டதும் முழுமூச்சாக களத்தில் இறங்கியவர்தான் அவரது தம்பியான இந்த கலைவாணன். அப்போதிலிருந்து இப்போது வரை அவர்தான் திருவாரூர் மாவட்டத்திற்கு திமுக செயலாளர். அவரை மாற்ற வேண்டும் என்று திமுக தலைமைக்கு சிறு யோசனை கூட இதுவரை வந்ததில்லை என்று சொல்வார்கள். அதற்கு காரணம் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினின் தீவிர விசுவாசியாகவும் மாவட்டம் முழுவதும் உள்ள கிளைக்கழக நிர்வாகிகள் முதல் ஒன்றிய மாவட்ட கழக நிர்வாகிகள் வரையிலான நம்பிக்கையையும் ஆதரவையும் பெற்றவராக அவர் திகழ்வதும் தான் என்கிறார்கள் ஆரூர் மாவட்ட உடன்பிறப்புகள். அதோடு தனது சொந்த மாவட்டத்தை ஒருபோதும் மாற்றுக் கட்சியினருக்கு விட்டுக் கொடுத்து விடக் கூடாது என்று நினைக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாவட்டத்தை கட்டி காக்க சரியான ஆள் பூண்டி கலைவாணன் தான் என்பதை உணர்ந்து தொடர்ந்து அவருக்கு ஆதரவளித்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய மு.க. ஸ்டாலின், திருவாரூர் எனது ஊர், ஆகையால் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் பூண்டி கலைவாணன் நிற்கிறார் என நீங்கள் நினைக்காமல் மு.க. ஸ்டாலின் ஆகிய நானே நிற்கிறேன் என்று நினைத்து வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தலில் பூண்டி கலைவாணன் 65,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திருவாரூர் நீண்ட காலமாக தனித்தொகுதியாக இருந்த நிலையில் கடந்த 2011 பொது தொகுதியாக மாற்றப்பட்டது. தனது சொந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று விரும்பிய கருணாநிதி 2011 திருவாரூர் தொகுதியில் போட்டியிட்ட போதும் 2016 மீண்டும் நின்ற போதும் அவர் மகத்தான வெற்றி பெற உழைத்தவர் பூண்டி கலைவாணன் என்பதற்காகவே Kalaignar கருணாநிதிக்கும் அவர் மேல் தனிப்பிரியம் இருந்தது. வேளாண் சட்டங்களுக்கு எதிராக நாடு முழுவதும் விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்த போது திருவாரூர் மாவட்ட போராட்டத்தை உக்கிர நிலைக்கு கொண்டு சென்ற பெருமை பூண்டி கலைவாணனை சாரும். போராட்டத்திற்கு அனுமதி மறுத்து போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்த போது டிராக்டரில் ஏறி போலீசார் தடுப்புகளை முட்டித்தள்ளி விவசாயிகளை போராட்ட களத்திற்கு கொண்டு சேர்த்து போலீசாரையே மிரள வைத்தவர் கலைவாணன்.